சாய் பால் பண்ணை இந்த தொழிலை எப்படி ஆரம்பிச்சாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணாங்க, அதுக்கு மானியம் ஏதாவது தராங்களான்னு, இங்க என்னெல்லாம் பொருட்கள் இருக்குன்னு. ஆனா இது எல்லாமே நம்ம பண்ணையில உள்ளதுதான், Own product.
நம்ம ஓன் ப்ராடக்ட்.
இது என்ன மிஷின்?
இதுதான் நம்ம குழந்தைகள்.
வணக்கம், இது உங்கள் e2jo தமிழ். தென்காசில இருக்கக்கூடிய சாய் பால் பண்ணைக்கு வந்திருக்கிறோம். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாருமே பால் பொருட்கள் யூஸ் பண்றோம். இந்த காலத்துல கலப்படமா இருக்குமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம இந்த கடைக்குள்ள போய் என்ன பால் பொருட்கள் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். அது போக இவங்க உற்பத்தி பண்ற இடத்துக்கும் நம்ம நேரா போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலங்காத்தாலேயே வந்து கடையை திறக்க விடாம அந்த அண்ணனை வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்கிறோம். அந்த அண்ணனை ஃப்ரேம்ல கூப்பிட்டுருவோம், கடையும் திறக்க விட்டுடலாம். அண்ணா வாங்க அண்ணா, Mahalingam அண்ணன். குட்டி கடை, இவங்க பிசினஸ்க்கு பால் சேல்ஸ் பண்றதுக்கான தேவையான இடம். Mahalingam அண்ணன் நம்ம கூட இருக்காங்க. இவங்க தான் ஓனர், இவங்க தான் கடையும் பாத்துக்கிறாங்க. இங்க என்னெல்லாம் பொருட்கள் இருக்குன்னு?
பசும்பால், தயிர், நெய், வெண்ணெய், ஆமாம், ரோஸ் மில்க்கு, பாதாம், லஸ்ஸி.
பசும்பால், தயிர், நெய், வெண்ணெய், லஸ்ஸி, இது எல்லாமே இங்க விற்கிறீங்க.
ஆ ஆமாம்,
ஆனா இது எல்லாமே நம்ம பண்ணையில உள்ளதுதான், ஓன் ப்ராடக்ட்.
நம்ம ஓன் ப்ராடக்ட்.
நீங்களே செஞ்சு நீங்களே கொண்டு வந்து விற்கிறீங்க, நேரடியா கொண்டு வந்து விற்கிறீங்க.
நேரடியாக நம்மளே.
எங்களுக்கு இப்ப நீங்க என்ன கொடுக்க போறீங்க? நாங்க லஸ்ஸி குடிக்கலாமா?
லஸ்ஸி. லஸ்ஸி குடி.
ஃப்ரெஷ்ஷான லஸ்ஸி குடிக்க போறோம். முதல்ல தயிர் எடுக்கிறீங்களோன்னு?
தயிர்.
தயிர் ஓகே. curd போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ சுகர் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மிக்சியில போட்டு அரைக்க போறாங்க. இந்த லஸ்ஸி பியூரா வீட்டுல செஞ்ச மாதிரி நல்லா இருக்கு. இதோட காஸ்ட் 30 ரூபா. குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருந்தாலும் ஒர்த்தா இருக்க மாதிரி இருக்கு. நம்மளுடைய நோக்கம் இந்த வீடியோல இவங்க கடையை மட்டும் கவர் பண்றது இல்லை, இவங்க உற்பத்தி பண்ற இடத்துல போய் இந்த பால் பொருட்கள் எப்படி செய்யறாங்கன்னு பாக்குறதுதான். வாங்க, நம்ம சாய் பால் பண்ணை உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது தென்காசி மாவட்டத்துல ஆய்க்குடி இடத்துல இருக்கு. சாய் பால் பண்ணை இந்த தொழிலை எப்படி ஆரம்பிச்சாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணாங்க? ஏன்னா காமன் பர்சனால ஒரு பால் பண்ணை உற்பத்தி பண்ற நிலையத்தை ஆரம்பிச்சு நடத்துறது பெரிய சேலஞ்ச். இவங்க இதை எப்படி ஆரம்பிச்சாங்க, லோனுக்கான ஃபெசிலிட்டிஸ் எப்படி ஏற்பாடு பண்ணாங்க, அதுக்கு சப்சிடிஸ் இருக்கா, மானியங்கள்லாம் அதுக்கு இருக்கா, இந்த தொழில் ஒரு மாசம் நடத்துறதுக்கு எவ்வளவு செலவாகும், இவங்க கிட்ட மாடுகள் இருக்கு, ஆனா அந்த மாடுகளோட பால் பத்துமான்னு தெரியல, அதனால இவங்க வெளியே இருந்தும் கொள்முதல் பண்றாங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேற என்னென்ன பொருட்கள் பண்றாங்க, இவங்க கிட்ட அதுல எது பெஸ்ட் ப்ராடக்டா இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒன்று ரொம்ப பெருசா இருக்கும், ஏக்கர் கணக்கா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு குட்டி காம்பேக்டான மேனுஃபேக்சரிங் யூனிட். ஒரு 5-6 மிஷினரிஸ் தான் இருக்கு. எது எது தேவையோ அதை மட்டும்தான் வச்சிருக்காங்க. இந்த மிஷினரிஸ் எப்படி இயக்குறாங்கன்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம கூட சாய் dairy ஃபார்மோட ஓனர் இருக்காங்க. அவங்க கிட்ட சில கேள்வி கேட்போம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா, உங்க பேரு?
Marimuthu.
Marimuthu அண்ணா. நீங்க இந்த தொழில் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு, எப்படி இந்த தொழிலுக்குள்ள வந்தீங்கண்ணே கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இந்த தொழில் ஆரம்பித்து ஒரு 7 வருஷம் ஆச்சு.
7 வருஷம் ஆச்சு. ஓகேண்ணே. முதல்ல இந்த ஃபேக்டரி ஆரம்பிச்சிங்களா இல்லை எப்படி படிப்படியாக தான் கொண்டு வந்தீங்களாண்ணே?
2 மாடு இருந்துச்சு.
2 மாடு. ஓகே.
ஆமாம்.
ஆ சரிண்ணே.
அது பால் கறந்து பண்ணையில் போய் கொடுத்து.
நீங்க டிகிரி முடிச்சுட்டு இதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே. டிகிரி முடிச்ச பிறகு 2 மாடை வச்சு நீங்க மேனேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ஓகே. அதுக்கு பிறகு பால் ஊற்றிட்டு இருந்தீங்க, பண்ணைகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தீங்க.
பண்ணையில் போய் பால் ஊற்றிட்டு வருவோம். ஆமாம். அன்னைக்கு போகிற வழியில் கஸ்டமர் வாங்க ஆரம்பித்தாங்க.
கஸ்டமர்ஸும் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஆமாம்.
ஓகே.
அடுத்து ஒரு கடை ஆரம்பித்தோம்.
அது பிறகு கடை நீங்களே தனியாக கடை வச்சுட்டீங்க.
ஆரம்பத்தில் கடை.
கஸ்டமர் டேரக்டா வந்து உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
இந்த ஃபேக்டரி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இந்த ஃபேக்ட்ரி ஆரம்பித்து ஒரு 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு பால் ஃபேக்டரி ஆரம்பிக்கணும்னா கோடிக்கணக்கு ஆகும்னு தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ ஆச்சு, எப்படி ஆரம்பிச்சிங்க?
Mini dairy farm plan இருக்குல்ல.
Mini dairy farm.
ஆமாம். கவர்மெண்ட்டில் லோன் கொடுக்காங்க.
ஓ, கவர்மெண்ட்ல இதுக்கு லோன் தராங்க.
ஆமாம்.
எப்படி அந்த லோன் ப்ராசஸ் பண்ணணுங்க?
லோன் ப்ராசஸ் நம்ம டிகிரி சர்டிஃபிகேட்டு எல்லா சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும்.
ஓகே. எது மூலமா அப்ளை பண்ணீங்க?
டிக் லோன்.
டிக் லோன், டிஏசி மூலமா அப்ளை பண்ணி அதுக்கு மானியம் ஏதாவது தராங்களாண்ணே?
ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு 25% தராங்க.
ஓ, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து 25% சப்சிடி தராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மையில பெரிய சப்போர்ட். என்னென்ன மொத்தமா எவ்வளவு செலவாச்சு?
ஒரு 30 லட்சம் ஆச்சு.
30 லட்சத்துல இந்த farm ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாம், ஆரம்பிச்சிடலாம்.
நான் நினைச்சேன் மிஷினரிஸே ஒரு 50 லட்சம் வந்துடும் நினைச்சேன். மிஷினரிஸ்க்கு எவ்வளவு ஆச்சுன்னு?
அவ்வளோனா மிஷினரி 16 லட்சம் தான்.
16 லட்சம்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட எத்தனை மிஷினரிஸ் இருக்கு?
இதில் ஒரு 6-7 மிஷின் இருக்குது.
7 மிஷினரிஸ் இருக்கு. அதுக்கு ஒரு 16 லட்சம் ஆச்சு.
ஆமாம்.
அது போய் இந்த பில்டிங்க்கு எவ்வளவு ஆச்சுன்னு?
பில்டிங்க்கு ஒரு 10 லட்சம் ஆச்சு.
ஸோ 16 பிளஸ் 10 இபி கவர், இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கும்.
10. அடுத்து இபி இருக்குது, கவரு. ஆமாம், செலவுகள் இருக்குது.
ஓகே. இந்த பால் பண்ண வச்சிருக்கிறதுக்கு குவாலிட்டி மாதிரி எதுவும் சர்டிஃபிகேட் தேவைப்படுமா? அது முதலே அப்ளை பண்ணணுமா இல்லை அதுக்கு பிறகு தான் தேவையா?
நம்ம ஆரம்பித்து எல்லாம் முடித்து மார்க்கெட்டிங் போகும்போது அப்ளை பண்ணணும்.
பில்டிங் கட்டி மிஷின் வாங்கிட்டீங்க. பாலுக்கான கொள்முதல் எப்படின்னு பண்றீங்க?
லோக்கலில் தான்.
நீங்க எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
நம்மகிட்ட 10 மாடு இருக்குது.
10 மாடு இருக்கு.
ஆமாம்.
ஓகே. அது போக பாலுக்கு என்ன பண்றீங்க, எப்படி கொள்முதல் பண்றீங்க?
பக்கத்து இருக்க மாட்டுக்காரங்கள்ட்ட போய்.
மாட்டுக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லி வச்சு அவங்க ரெகுலரா கொடுத்துருவாங்களா?
ஆமாம் ஆமாம். நம்ம போய் பால் எடுத்துகிட்டு வரோம்.
நீங்க போய் பால் எடுத்துட்டு வருவீங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை எடுப்பீங்களா, எத்தனை தடவை எடுப்பீங்கண்ணே?
2 தடவை, காலையில் சாயந்தரம்.
காலையில ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை. அது மொத்தம் எத்தனை லிட்டர்னு?
காலையில் 200, சாயந்தரம் 200.
ஓ, காலையில 200 லிட்டரு, சாயங்காலம் 200 லிட்டரு. மொத்தமா இந்த மாதிரி 400 லிட்டர் ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்றீங்க ப்ராசஸ் பண்றதுக்கு. இப்போ மாட்டுக்காரங்க கிட்ட நீங்க வாங்குனீங்கன்னா ஒரு நாள் உங்ககிட்ட தந்துட்டு இன்னொரு நாள் தராம போயிடலாம்ல, அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இடையில அமௌண்ட்டு கேட்பாங்க.
ஓகே. துட்டு தான்.
10,000 5,000. ஆமாம்.
துட்டு கரெக்டா இருந்துச்சுனாலே
அது மாதிரி 10 நாளைக்கு ஒரு தடவை 11ஆம் நாள் காலையில் அமௌண்ட் நம்ம கைக்கு போயிடும்.
அவங்க கைக்கு போயிடணும்.
10 நாளைக்கு எவ்வளோ பால் தராங்களோ.
10 நாளைக்கு எவ்வளவு தராங்களோ அதை கொடுத்துட்டு இருக்கணும்.
ஆமாம்
பால் கறந்த பிறகு அடுத்த கட்டம் என்ன பண்ணுவீங்க? அந்த பாலை கொண்டு வந்து அது ரா பாலா இருக்கு.
ஆமாம்.
இப்போ நார்மலா பால்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணியோ இல்லை மாதிரி வீட்டுக்கு சப்ளை பண்ணிடுவாங்க.
எங்கேயாச்சும் ஒரு பிரான்ச் இருக்குது, அங்கே விற்றுருவோம்.
ஆ ஓகே, சரிங்க. ஆ ஓகே.
இங்கேயும் அங்கேயும் மிச்சம் வரும் பார்த்தீங்களா, அந்த மிச்ச பால் தான் பிஎம்சியில் ஊற்றி வச்சிருவோம்.
ஆமாண்ணே. ஓ, நீங்க பாலை கறந்து வித்துருதீங்க, அது ஒரு பக்கம்.
ஆமாம்
அது போக பால் சார்ந்த பொருட்களை செய்யறதுக்கு தான் ஃபேக்டரி கொண்டு வரீங்க.
ஆமாம். பால் மிச்ச பாலுக்காண்டி தான் அந்த ஃபேக்ட்ரி ஆரம்பித்தேன்.
ஓ சூப்பர்ண்ணே. நான் நினைச்சிட்டு இருந்தேன் நீங்க வந்து பாலை கொண்டு வந்து ப்ராசஸ் பண்ணி
அப்படின்னா இல்லை, முதல் நம்ம வேலைன்னா பால் விற்கிறது தான்.
பால் விற்கிறது, பாலை கொள்முதல் பண்ணி விற்கிறது, அது ஒரு பக்கம். அது போக இங்க கொண்டு வந்து தயிர், நெய் இந்த மாதிரி பண்றது தான் இப்போ நீங்க மிஷினரி யூஸ் பண்றீங்க.
ஆமாம்.
நார்மலா ஃபேக்டரிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பாலை கொண்டு வந்து அதுல ஏதோ இன்க்ளூட் பண்ணி ஃபேட்டெல்லாம் எடுத்து பண்ற மாதிரி இப்போ பண்றது இல்லையா?
அதெல்லாம் கிடையாது.
சூப்பர். மிச்ச பாலை என்னென்ன பண்றீங்க?
மிச்சப்பாலை கொண்டு வந்து முதல்ல க்ரீம் செப்பரேட்டரில் ஊற்றி, ஆமாம், அது ஃபேட்டை ஃபுல்லாக எடுத்துருவோம்.
க்ரீம் செப்பரேட்டர்ல ஊற்றி, ஓகேங்க. ஃபேட்டை ஃபுல்லாக எடுத்துருவீங்க.
ஆமாம், அந்த ஃபேட்டை ஃபுல்லாக எடுத்தது பேர் வெண்ணெய்.
ஃபேட்டை ஃபுல்லாக எடுத்து
அதை ஃப்ரீசரில் வச்சுருவோம்.
ஃப்ரீசரில் வச்சிருவீங்க.
ஆமாம், ஒரு 2 நாளைக்கு.
ஓகே, ஒரு பொருள் ரெடி.
அந்த வெண்ணெய் எடுத்த பால் இருக்குது பார்த்தீங்களா?
வெண்ணெய் எடுத்த பாலை மிஷினில் போட்டு
ஆமாம், அதை மிஷினில் போட்டு 92 டிகிரியில் ஹீட் பண்ணி, ஆமாம், 42 டிகிரி 43 டிகிரி அந்த பால், ஆமாம், கொண்டு வரணும்.
92 டிகிரியில் ஹீட் பண்ணுவீங்க. 43 டிகிரி கொண்டு வருவீங்களோ? ஓகே.
அது மிஷின் கொண்டு வந்துடும். அதுக்கடுத்து அதில் உரம் போட்டோம் தயிருக்கு.
தயிருக்கு உரம் ஊற்றுவீங்களோ?
ஆமாம் ஆமாம், தயிர் நார்மலாக.
உரங்கிறது என்னது? அது நார்மலாக இருக்கிற தயிரை அதில் மிக்ஸ் பண்ணிடுவீங்க.
ஆமாம், அதுக்கு அடுத்த நாள் தயிர் ஆயிடும்.
அப்போ அது தயிராயிருது. அடுத்த நாள் தயிராயிரும். இந்த தயிரோட லைஃப் டைம் என்னென்ன?
2 டேஸ் முடிஞ்சிடும்.
10 டேஸ். நீங்க கொடுக்கறது வந்து 10 நாள் 15 நாள் வரைக்கும் இருக்கும். ஆனா 10 நாள் நம்ம ஒரு ப்ராடக்டா ப்ராப்பரா 10 நாள் இருக்கும்.
2 டேஸ். ஆமாம், முடிஞ்சிடும்.
ஓகே, வெண்ணெய் ரெடி, தயிர் ரெடி.
ஆமாம், நெய்.
அது போக என்னதுன்னு நெய். அது எப்படி?
அதை நெய் காய்ச்சல் மிஷின் ஒரு 50 லிட்டர்.
இந்த மிஷின் மினிமம் 50 லிட்டர் இருக்கணும்.
அது 130 லிட்ரு கெப்பாசிட்டி.
130 லிட்டர் பிடிக்கும் இது.
ஆமாம், அது காய்ச்சுவோம் நெய்.
ஓகே, என்ன பண்ணுவீங்கண்ணே? காய்ச்சிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
அது எவ்வளவு நேரம் காய்க்கணும்னா? ஏன்னா நெய் செய்யறது ரொம்ப ஈஸி இல்லைங்கிற மாதிரி மட்டும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு
அது எப்படி 3 மணி நேரம் அதை கிரைண்ட் பண்ணிட்டே இருக்குமோ?
அது எப்படி 3 ஹவர்ஸ் ஆகும். ஆமாம் ஆமாம், நின்று காய்ச்சணும்.
காய்ச்சிட்டே இருக்கணும். ஓகே,
கரெக்டான பக்குவத்தில் அதை அமர்த்தணும்.
அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்?
அப்படி இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
ஒண்ணுமே செய்ய முடியாது.
விளக்குக்குள்ளே நெய் ஆயிரும்.
ஓ, விளக்குக்குள்ள நெய் ஆயிரும்.
ஆமாம்
அடுத்த ப்ராடக்டா போயிருப்போம். கரெக்டான பக்குவத்துல எடுக்கணும்.
ஆமாம்
சூப்பர்ண்ணே. இந்த 3 பொருட்கள் மெயினா பண்றீங்க.
ஆமாம்.
இது என்ன மிஷின்?
இதில் தான் நம்ம பாலை ஊற்றுவோம்.
மோட்டர்லாம் எதுக்கு?
இதுலேருந்து பால் பம்ப் பண்ணி இதில் வரும்.
பம்ப் ஆகி இதுல வந்துடும்.
ஆமாம், ஹோமோஜீனியஸ்.
ஓகே, இது என்னதுன்னு? ஹோமோஜீனியஸா?
ஆமாம், உங்களுக்கு ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு ஃபேட்டில் இருக்கும்.
என்ன பண்ணும்?
ஹோமோவில் பண்ணிட்டீங்கன்னு கொடுத்தோம்னா அந்த பால் சமமாக்கிடும்.
ஓ, வேற வேற ஃபேட் லெவல்ல இருக்கிறத ஒரே தரமாக்கும்.
ஒரே ஃபேட்டு ஒரே எஸ்என்எஃப் ஆக்கிடும். அதான் பேஸ்டேஷன் மிஷின்.
அப்படின்னா என்னென்ன?
ஹீட் பண்ணுறது.
ஹீட் பண்ணும்.
அதை ஹீட் பண்ணி இந்த டேங்கில் விழும்.
இந்த டேங்க் வந்துடும், அதுவே வந்துடும்.
அதே வந்துடும்.
பைப் கனெக்ஷன்லாம் இருக்கு, தானா இந்த இதுக்கு வந்துடும்.
53 டிகிரியில் விழும். அதுக்கடுத்து இதை நம்ம இந்த கம்ப்ரஸர் ஆன் பண்ணிட்டோம்னா நம்ம பால் உர ஊற்றுற ஸ்டேஜ் 42க்கு வந்துடும்.
ஓ, 53 டிகிரியில இதுல வந்து விழும். 42க்கு வந்துடும். ஓகே, ஆனா எனக்கு கொஞ்சம் புரியல.
அதுக்கடுத்து நம்ம உர ஊற்றணும்.
இதுல இருந்து ஹீட் பண்ணி இந்த இதுக்கு வரும், இதுல சூடா வந்து விழும்.
ஆமாம், சூடாக வந்து விழும்.
விழும். சரி, ஓகே. விழுந்தப்புறம் என்ன நடக்கும் இதுல?
இது சில் பண்ணுற மிஷின் இது.
ஓ, சில் பண்ற மிஷின்.
அதுக்கடுத்து அவ்வளோதான். நான் இதுனா பாக்கெட்னா போட்டுக்கிட்டு இருந்தேன், அதை நிப்பாட்டி
ஓ ஓ, இது அது போக நீங்க இந்த பேக்கிங் மிஷின்லாம் வச்சிருக்கீங்க, ஆனா யூஸ் பண்றது இல்ல.
யூஸ் பண்ணுறது நிப்பாட்டி ஒரு வருஷம் ஆச்சு.
இது வேண்டாம். இல்ல, இதுதான் அந்த நெய் மிஷின். அது போக நீங்க என்ன வச்சிருக்கீங்க? ஃப்ரீசர்லாம் வந்து வச்சிருக்கீங்க என்னென்ன?
ஆமாம், அப்போ தயிர் இருக்குது நம்ம.
ஃப்ரீசர் சில்லர்லாம் வச்சிருக்கீங்க. பால் செக் பண்ற மிஷின்லாம் வச்சிருக்கீங்க என்னென்ன?
ஆமாம், பால் செக் பண்ணுவோம்.
ஆனா இதெல்லாம் யூஸ் பண்றீங்களா?
இது க்ரீம் செப்பரேட், வெண்ணெய் எடுக்கிற மிஷின்.
இது கிரீம் செப்பரேட்டரா? ஓ, வெண்ணெய் எடுக்கிற மிஷின். ஆனா இப்போ மொத்தமா 4 பொருட்கள் விற்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு விற்கிறீங்க?
ஆமாம், 1 லிட்டர் பால் 50 ரூபா.
50 ரூபாய் மார்க்கெட்டுக்கு.
ஆமாம்,
அதை வந்து பேக்கிங் மாதிரி எதுவும் பண்றீங்களா? பாலை பேக்கிங் கிடையாது.
பேக்கிங்கே கிடையாது நம்மளுக்கு.
இந்த பிளாஸ்டிக் பாலித்தீன் கவரை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிருக்கீங்க ஸ்டார்டிங்ல பண்ணாலுமே.
ஆமாம், நான் ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது பிளாஸ்டிக்கில் போட்டேன். அதுக்கடுத்து எனக்கு அது சரியாக வரல.
வரல. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா உங்க ஃபேக்டரி வந்து மற்ற எல்லா கம்பெனிஸுமே பால் பேக்கெட்லாம் போடுறாங்க. எனக்கு அந்த பாலித்தீன் பேக்கெட்ல போடுறதுல உடன்பாடே இல்லாம இருந்துச்சு. நீங்க அதை இப்போதைக்கு பேக்கெட் இல்லாம பண்றீங்க. பேக்கெட் இல்லாம பண்ணும்போது நம்ம மக்களை வந்து எப்படி தூக்கு சட்டி கொண்டு வந்தா கொடுத்துருவீங்களா இல்லை எப்படின்னு?
தூக்குச்சட்டி வந்தால் தான் பால் பெருசாக 5 லிட்டர் 10 லிட்டர்னா ஏதாவது பாத்திரம் கொண்டு வரணும்.
ஓகே, கொடுக்க மாட்டீங்க.
இல்லைனா கொடுக்க மாட்டேன். இல்லைன்றது.
இவங்க ஆரம்ப கட்டத்துல பாக்கெட் பால் பண்ணாங்க. ஆனா இப்போதைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தூக்குச்சட்டி கான்செப்ட் தான். தூக்குச்சட்டி கொண்டு வந்தா பால் வாங்கிட்டு போகலாம். அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல சில பேருக்கு கவர்ல கொடுக்கலாம். ஆனா நீங்க தூக்குச்சட்டி கொண்டு வந்தாதான் பெட்டர்னு அவங்க அட்வைஸ் பண்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுல எப்படி ஒரு பால்காரங்க கொண்டு வந்து பால் வாங்குறோம், பாத்திரத்துல வாங்குறோமோ அதே மாதிரி பால் வாங்கும் போதுமே நீங்க வந்து தூக்குச்சட்டி கொண்டு போய் வாங்குங்க. அதுதான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஓகேண்ணே, பால் வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. தயிர் ஒரு லிட்டர் எவ்வளோன்னு விற்கிறீங்க?
70 ரூபா.
70 ரூபாய். ஹோம்மேடு.
ஆமாம்,
இது உண்மையை சொல்லணும்னா எந்த கலப்படமும் இல்லாத பியூர் ஹோம்மேட் தயிர்.
பியூர் தயிர்.
நாங்கள் எல்லாருமே தயிரை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். 3-4 தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணோம். தயிர் இந்த மாதிரி நாங்கள் டேஸ்ட் பண்ணதுலேயே இதான் பெஸ்ட் குவாலிட்டி நான் அஷூரன்ஸாக சொல்லுவேன். நீங்கள் தயிர் முதல்ல இவங்க கிட்ட சாய் dairy farm ல வாங்கி பார்க்கலாம். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஒரு வருஷம் வந்து யூஸ் பண்ணி பார்த்ததுல சொல்றேன், பெஸ்ட் குவாலிட்டி தயிரில் தான் நாங்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனோம். அடுத்தது வெண்ணெய் வந்து எவ்வளோன்னு விற்கிறீங்க?
ஒரு லிட்டர் வேணால் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு லிட்டர் வெண்ணெய் 500 ரூபாய்.
ஆமாம், ஃப்ரீசரில் வச்சுருந்தா அது பாட்டு நம்ம எப்போ தேவையோ அப்போ நெய் காய்ச்சிக்கலாம்.
அது எத்தனை நாள் இருக்கும்னு கிடையாது, ஃப்ரீசரில் வச்சா லைஃப் இருக்கும். ஓகே, அடுத்த ப்ராடக்ட் வந்து நெய். நெய் ஒரு லிட்டர் எவ்வளோன்னு?
இன்ட்டு 700 ரூபா.
700 ரூபாய். நெய்யில் வந்து எதுவும் கலப்படம் உண்டானே?
ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும் தான் நம்மகிட்ட உண்டு.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் பண்றீங்க நெய்யில். நெய்யோட லைஃப் எப்படின்னு?
நெய்யோட லைஃப் ஒரு 6 மாதம் ஓடும்.
6 மாசம் வரைக்கும் இருக்கும். ஒரு லிட்டர் மினிமம் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி கொரியர்லாம் பண்ண முடியுமான்னு?
அதான் கண்டிப்பாக பண்ணி விடலாம்.
கண்டிப்பா பண்ணலாம்.
சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்பி விட்ருவேன்.
கண்டிப்பா. ஃபேக்டரி ஆரம்பிக்கிறது பெருசு இல்லை, அதை ரன் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்க ஒரு மாசத்துக்கு எவ்வளவு தோராயமா எக்ஸ்பென்சஸ் ஆகும், அது போக நீங்க லேபர்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்கன்னு?
நம்மக்கிட்ட லேபரே கிடையாது.
குட்டி ஃபேக்டரி எப்படி லேபர்லாம் மேனேஜ் பண்றீங்க?
இந்த ஐக்குடி பிரான்ச்சு அப்பா பார்த்துக்கிடுவாங்க, தென்காசி பிரான்ச் அண்ணன் பார்த்துக்கிடுவான்.
ஓன் பிரதர்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ ஃபேமிலியா பாக்குறீங்க. ஃபேக்டரி ரன் பண்றதெல்லாம்
நெய் காய்ச்சும் போது எங்கள் அம்மா வந்துடும். நான் பின்னாடி மாடு இருக்கு நம்மகிட்ட, கலெக்ஷனுக்கு போயிடணும்.
ஓகே. மற்ற வேலைகள்லாம் எப்படி?
தயிர் போடும்போது அண்ணி வந்துடுவாங்க.
போனவர் வரும்போதே 2 அணிகள் தான் இருந்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், என் வீட்டம்மா அண்ணி ஃபேமிலி தான் பார்க்க முடியும்.
ஓகே, சரிண்ணே. ஓகே,
பார்த்தா தான் நமக்கு லாபப்படும்.
லாபம். இப்போ நீங்க வெளியே ஒரு லேபரை கூட்டுறீங்கன்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டியிருக்கும் உங்களுக்கு?
கண்டிப்பாக 500 ரூபா கொடுக்கணும்.
கண்டிப்பா மினிமம் 500 ரூபாய். எனக்கு தெரிஞ்சு 600 ரூபாய் நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? நான் ஒரு சாதாரண ஒரு படிச்ச ஒரு இளைஞன், நான் இந்த தொழிலை ஆரம்பிக்க முடியுமா? எனக்கு எந்த நாலேஜ் இல்லை, இதை ஆரம்பிக்கலாமா? நீங்க என்ன ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், தனியா ஆரம்பிக்க முடியாது.
ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் நீ கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். தனியான ஆரம்பிக்க முடியாது. தனியாக ஆரம்பிக்க லேபர் எல்லாத்துக்கும் லேபர் தான் போட்டால் லாபம் கிடையாது.
ஓகேண்ணே, ஓகேண்ணே,
உங்களுக்கு ஃபேக்ட்ரி போடுறது சும்மா இல்லை, சாதாரண விஷயம் கிடையாது.
சாதாரண விஷயம் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம ஏரியா இருக்கு வந்து ஆய்க்குடி. நீங்க இப்போ இங்க இருந்து தமிழ்நாடு ஃபுல்லா சப்ளை பண்ண முடியுமா? இப்போதைக்கு எப்படி நம்ம முடியும்? என்ன மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
நம்மளால் தமிழ்நாடு ஃபுல்லானா வெண்ணெய் நெய் வேணால் அனுப்பலாம்.
வெண்ணெய் தமிழ்நாடு ஃபுல்லா சப்ளை பண்ணலாம். ஓகே, இந்த தயிர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எந்த ஏரியா வரைக்கும் இப்போ சப்ளை பண்ண முடியும்?
தூத்துக்குடி வரைக்கும் அனுப்பலாம்.
தூத்துக்குடி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இந்த மாதிரி டிராவல் உள்ளவங்க பண்ணலாம் இப்போதைக்கு.
ஆமாம்,
ஸோ மக்களே, இப்போதைக்கு தயிர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு 3 hours 5 hours transportation பண்ண முடிய ஆட்கள் வாங்க முடியும். நெய் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க தமிழ்நாடு ஓவரால் ஃபுல்லாவே அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். ஆனா அந்த மந்த்லி எக்ஸ்பென்சஸ் கேட்டலான, மாசம் எவ்வளவு செலவாகுது, அதை எப்படி மேனேஜ் பண்றீங்க, எவ்வளவு இஎம்ஐ சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்லுவோம். இப்போ என்ன மந்த்லி எப்படியும் ஒரு 24,000 ரூபா
சொல்லுங்கண்ணே. 24,000 ரூபாய் இஎம்ஐக்கு மட்டுமே, இந்த வாங்கின லோனுக்கு மட்டுமே கட்ட வேண்டியிருக்கு.
இஎம்ஐ போயிடும். லோனுக்கு மட்டுமே போயிடும்.
ஓகேண்ணே. அது போக தோராயமா ஒரு எவ்வளவு செலவாகணும் ஒரு மாசம்?
கண்டிப்பாக 1,00,000 ரூபாய் ஆயிரும்.
1 லட்ச ரூபாய் ஆயிரும். ஓகே. இப்போதைக்கு உங்களுக்கு லாபம் வருதா, இல்ல சமாளிக்கிறீங்களா, இல்ல நஷ்டத்துல போகுதா?
ஆரம்பத்தில் நட்டமாக தான் ஆச்சு. ஆரம்பத்தில் எனக்கு இந்த ஃபீல்டை பற்றி எதுவுமே தெரியாது.
ஓகே, சரிண்ணே. மார்க்கெட்டிங் வெளியே நீங்க வந்து லோக்கல்ல உங்களுக்கு தெரியும், ஃபேக்டரி போட்டு வெளியே தெரியாது.
ஆமாம்,
ஓகே,
ஃபேக்ட்ரி போட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாதனால ஆரம்பத்தில் அடி. இப்போ லோன் கட்டுற அளவுக்கு ஓடுது.
லோன் கட்டுற அளவுக்கு சமாளிக்க முடியுது.
ஆமாம்,
இதுவே பெரிய சக்சஸ் தானே. ஏன்னா ரெண்டாவது வருஷத்துல போயிட்டு இருக்கீங்க, ரெண்டாவது வருஷத்துல சமாளிக்க முடியுதுன்னா ஃபியூச்சர்ல இன்னும் நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் கூடும்போது தாராளமா உங்க குவாலிட்டிக்கு கூடிரும்.
மெயினாக தென்காசி பிரான்ச் ஆரம்பித்த கடை தான் கொஞ்சம்.
தென்காசி பிரான்ச்.
ஆமாம், கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகே. ஆனா பாக்குற நேயர்கள் நிறைய பேர் இந்த business ஆரம்பிக்கலாம்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னு?
கண்டிப்பாக ஆரம்பிங்க.
கண்டிப்பா ஆரம்பிங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
எந்த மாதிரி விஷயங்கள் கவனம் தேவைன்னு?
முதல்ல இந்த ஃபீல்டை பற்றி தெரியணும். ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் போய் ஒரு ஒரு வருஷமாவது ஒர்க் பண்ணணும்.
ஓகே ஓகே, ஒர்க் பண்ண அனுபவம் வேணும் கண்டிப்பா. பரவாயில்ல, பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்கண்ணே.
ஆமாம்,
இந்த வீடியோவுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. ஏன்னா இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து வழக்கமாக விட மாட்டாங்க. உங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலா நம்ம வீட்டில் எப்படி ஒரு சுத்தமா மெயின்டைன் பண்ணுவாங்களோ நீங்க அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிருக்கீங்க. நான் நிறைய தடவை வந்த பிறகு இதை சொல்றேன்.
இதுதான் நம்ம farm. வந்து வேணால் பாருங்கள்.
ஆனா நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி சுத்தமான ஒரு தொழுகையை நான் பார்த்ததே இல்லைண்ணே.
இதுதான் நம்ம குழந்தைகள்.
சூப்பர்ண்ணே.
இதெல்லாம் இப்போ பிறந்தது.
இப்ப பிறந்ததா?
ஆமாம், இது மூணுமே பிறந்து ஒரு மாதம் தான் ஆச்சு.
சூப்பர்ண்ணே, கியூட்டா இருக்கு. அண்ணா
மூணுமே ஒரு மாதம் தான் ஆச்சு பிறந்து.
ஒரு மாசம் தான் ஆச்சா? மூணுமே பெண்ணா?
ஆமாம்,
ஓகே.
இவ பேர் ராணி.
ராணி.
நாட்டு மாடு.
ஆனா நாட்டு மாடுக்கும் இப்ப ஜெர்சி மாடுகள்லாம் சொல்றாங்களே, என்ன வித்தியாசம்ண்ணே?
பால் கம்மியாக கறக்கும்.
நாட்டு மாடுகள் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர்னே கறக்கும்?
காலையில் 2 லிட்டர், சாயந்தரம் 2 லிட்டர் இருக்கும்.
மொத்தமே 4 லிட்டர் தானா? அதனாலதான் எல்லாரும் ஜெர்சி மாடுகளுக்கு மாறுறாங்களோ? ஆனா நாட்டு மாடு தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே?
நாட்டு மாட்டில் ஃபேட் இருக்காது.
ஃபேட் இருக்காது.
ஆமாம், சளி பிடிக்காது.
ஓ, கொழுப்பு இல்லாத நல்லதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நாட்டு மாடு தண்ணியாக இருக்கும் பால்.
தண்ணியா இருக்கும், ஆனா அதுதான் ஆரோக்கியம்.
அதான் ஆரோக்கியம்.
நீங்க எதுவும் நாட்டு மாட்டுப்பால் விற்கிறீங்களாண்ணே?
நாட்டு மாட்டு பால் ஏதாவது குழந்தைகள் கேட்டால் கொடுப்போம்.
ஓ, குழந்தைகள் கேட்டா மட்டும் கொடுக்குறீங்க. ஓகேண்ணா. அது ஒரு லிட்டர் எவ்வளோண்ணே வரும்?
ஒரு லிட்டர் 100 ரூபா.
100 ரூபாய் வரும். சரி, இந்த மாடுக்கு வந்து தீவனம்லாம் எப்படிண்ணே?
தோப்பு இருக்குது பின்னாடி, நம்ம தோப்பு.
நீங்களே தோப்பு வச்சிருக்கீங்க, கிளீன் பண்றதெல்லாம் நீங்களே பாத்துட்டீங்களா?
ஆமாம், எதுக்குமே ஆள் கிடையாது.
எதுக்குமே ஆள்கள் கிடையாது.
ஆமாம்,
பெண்டு கழுறுமோனே, பயங்கர வேலை இருக்குமே.
காலையில் 3:30க்கு எந்திப்பேன்.
3:30க்கு எந்திப்பீங்க.
வீட்டுக்கு போது 11:30 ஆகும்.
உடல் உழைப்பு நிறைய தேவைண்ணே. நாங்க இவ்வளவு நேரம் ஜாலியா நீங்க உட்காந்துட்டு பேசுறீங்கன்னு நினைச்சிட்டோம். நாங்கெல்லாம் annamalai படம் பார்த்துட்டு பெரிய பணக்காரங்களாயிரலாம் ஈஸியா நினைச்சிட்டு இருந்தோம். இந்த business அவ்வளவு ஈஸி இல்ல. அண்ணன் பாசிட்டிவா பேசினாங்க, ஆனா ஃபேமிலியாவே கஷ்டப்படுறாங்க. சின்ன அண்ணன் வந்து இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க ஸ்பெண்ட் பண்றாங்க, பெரிய அண்ணன் கடையில ஸ்பெண்ட் பண்றாங்க. எப்போ வந்தாலும் கிளீனா இருக்கு.
க்ளீனாக தான் இருக்கும்.
ஆனா மாடுன்னா என்ன பொறுத்தவரைக்கும் எப்பவும் சாணி போட்டுட்டே இருக்கும். அந்த சாணி கிளீன் பண்ணி அதை வச்சு எதுவும் யூஸ்ஃபுல்லா பண்ணுவீங்களா?
மாடு கட்டிச்சாணி போடும் பார்த்தீங்களா, அதை மட்டும் நாங்கள் தனியாக எடுத்து வச்சு varati போட்டோம்.
ஆமாண்ணே.
மாடு யூரின் போகுது பார்த்தீங்களா, அது தோப்புக்கு போயிடும்.
ஆமாண்ணே.
கிணத்துல தண்ணி வரும் பார்த்தீங்களா, அதை அப்படி இதோட சேர்த்து தென்னை மரத்துக்கு பாய்ச்சி விட்ருவோம்.
ஆமாண்ணே. தென்னை மரத்துக்கு பாய்ச்சிருங்க.
ஆமாம், மாட்டுக்கு புல் போட்டிருக்கேன், அதுவுமே ஆர்கானிக் தான்.
மல்டி ஃபார்மிங் பண்றீங்க. ஓகே.
இது நம்ம வரட்டி ப்ராடக்ட்.
ஆ. ஓ, நீங்களே இப்படி கம்ப்ரஸ் பண்ணி பண்றீங்க, அச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம், அச்சு வச்சுருக்கோம் நாங்கள்.
சூப்பர்ண்ணே. தேங்காய் இருக்கு, வரட்டி இருக்கு, கலக்குறீங்க. இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி ப்ராப்பரா வைக்கிறீங்க.
கவரில் நம்ம ஒரு கவர் 50 ரூபா,
50 ரூபாய். எத்தனை வரட்டி இருக்கும்?
5 இருக்கும்.
5 இருக்கும். இதுல நிறைய பயன் இருக்குன்னு சொல்றீங்க. இது எதுக்கு வாங்குறாங்க, என்ன பர்பஸ், ஏதாவது யூஸ் ஒண்ணு சொல்லுங்களேன்.
கொசு வெரைட்டி. இந்த வரட்டியை ஒரு 5 பீஸாக உடைங்க.
ஆ, உடைச்சி,
உடைச்சிட்டு லைட்டாக சூடன் இருக்குல்ல, சூடன் அதை நுணுக்கி பொருத்தி வச்சுருங்க.
ஆமா, சூடா என்ன? ஆ, ஓகே.
நம்ம கொசுபத்தி வீட்டில் பொருத்தம் பார்த்தீங்களா, அதே மாதிரி புகை வரும்.
ஆமா, நம்மளே இது ஒரு ப்ராடக்ட் எடுத்து செஞ்சிடலாம் போல தனியா, உடம்புக்கும் நல்லது.
ஆமாம்,
இதுதான் business. இன்னும் நீங்க நிறைய சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும்னு எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இவங்க கிட்ட சுத்தமான நெய், தயிர் கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இது என்னோட சஜஷன் தான். ரொம்ப நன்றிண்ணே.
சரி பாப்போம்.
நன்றி, thank you. சக்சஸ்க்கு வாழ்த்துக்கள். வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம எல்லாமே பால் சார்ந்த பொருட்கள் யூஸ் பண்றோம். இந்த காலத்துல நிறைய கலப்படங்கள், பிளாஸ்டிக் பொருட்களையே நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி சுத்தமான பால் வாங்கி யூஸ் பண்ணுவோங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். உங்கள் e2jo தமிழ்.